இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே டியூப் லைட் போட்டு ஸ்ட்ரீட்டில் வந்து வேறு லெவலில் அந்த ஒரு டெக்கரேஷன் டெக்கரேஷன் கொடுத்துருக்குறாங்க.
கலர் லைட் அழகா இருக்கு.
கொச்சிக்கடை அந்தோனியா சேர்ச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற ஜம்பட்டா ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வந்து கைஸ் பார்த்து சொன்னால் இந்த இடத்தெல்லாம் வந்து நாங்கள் நினச்சி பார்க்கல. அவ்வளோ ஒரு சன சன ஆலயத்துக்கு சிவன் கோயிலுக்கு போகிற இதுதான் இந்த ஆ முன்வாசல்லாம் இந்த அலங்காரமாக சுற்றி நல்ல ஒரு பெரிய ஒரு பாதுகாப்போடு தான் நாளைக்கு அந்தோனியத்தை என்ன மகன் அந்தோனியத்தை ஊர்வலம் பெறப்போது நாளைக்கு.
முன்வாசல் முன்வாசல்
கைஸ் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு சந்திக்கிறோம் இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில். இப்போ நாங்கள் நிற்கிறோம் கொழும்பு ஜிந்துப்பிட்டி சந்தியில் நிற்கிறோம். இந்த நைட்டில் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலில் வந்து நாளைக்கு ஃபீஸ்ட் நடக்க போகுது. நாளைக்கு தான் திருவிழா. நாளைக்கு இன்றைக்கு நாங்கள் ஃபுல்லாக இந்த இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே லைட் போட்டு வேறு லெவலில் காய்ஸ் இருக்குது. நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம் என்னென்ன மாதிரி நிலப்பாட்டில் வந்து இருக்குதுன்னு சொல்லி. லைட்டுகள் வந்து இன்றைக்கு தான் கூடுதலாகவே எல்லா இடத்துலையும் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப பதினொன்றரை பதினொன்றரை ஆச்சுது. இப்போ தான் நாங்கள் கடையை மூடி இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம் ரவுண்டு நடிச்சிட்டு வாரத்துக்கு போய் பார்க்கலாம் என்னென்ன மாதிரி நிலப்பாட்டில் வந்து இந்த இன்றைக்கு கொச்சிக்கடை அந்தோனிய சுற்று வட்டம் சுற்றாடல் வந்து கொச்சிக்கடை எப்படி சொல்லி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எல்லாம் இன்றைக்கு நடந்து தான். என்னோட கிளம்பியிருக்கிறாரு, நம்மளோட அஜயும் கிளம்பியிருக்கிறாரு, நம்மளோட இன்னும் டீம் வந்து முன்னுக்கு போயிட்டாங்க. நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபுல்லாக கொச்சிக்கடை இரவுகளை வந்து லைட்டுகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்தோனியத்தை வருகைக்காண்டி இந்த கொச்சிக்கடையை வந்து எப்படி சோடிச்சுக்கிறாங்க, என்னென்ன மாதிரி கொச்சிக்கடை ஆ ஃபுல்லாக இந்த ஏரியா எப்படி சோடிச்சா சொல்லி ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
கடை மட்டும் இல்லை.
வாங்க நேரடியாக நான் வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ் பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் மலிபன் மலிபன்ல இருந்து அந்த கீழ் நோக்கி இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இது கிண்ணி அப்புகமா அப்புகமை மாவட்டம்னு சொல்லுவாங்க இந்த ரோட்டுக்கு பேர் வந்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவேகானந்த ஸ்கூல் இருக்கும். ஏன்னா அஜய் விவேகானந்த ஸ்கூல் இந்த பக்கம் இருக்குது.
ம் இது பின்பக்கம்.
இது பின்பக்கம் என்ன ஸ்கூல் இருக்குது.
ம்
இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிட்டில் லேண்ட் கம்பெனி. இங்கே தான் அந்த பிஸ்கெட்டுகள் வந்து செய்கிற இடம் வந்து செய்கிற இடம். இப்போ இந்த இந்த ரோட் வந்து எப்படி சோடிச்சிக்க சொல்லி தான் நாங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். காய்ஸ் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இது வந்து புதிய சட்டு தெரு, நீச்சட்டி ஸ்ட்ரீட் என்று சொல்லுவாங்க. இந்த ரோட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி லைட் அலங்காரங்கள் இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி கொடியேற்றப்பட்ட கொடியேற்றப்பட்டிருக்குது ஊர் மக்களால். கைஸ், இதில் பார்த்து சொன்னால் இது வந்து நீச்சட்டி ஸ்ட்ரீட். அந்த ரோட்டில் வந்து இந்த லைட் எப்படி சோடிச்சு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி பார்த்து சொன்னால் கிண்ணி அப்புகாமி மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் நாங்கள் கீழே போனோம்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக டியூப் லைட் போட்டு அந்த ஒரு லைட் சோடிச்சிக்கணும் கைஸ். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த டிசைன் வந்து ஃபுல்லாக டியூப் லைட்டால் வந்து இந்த ரோட்டில் வந்து இந்த ரோட்டில் மட்டும் இப்போ டியூப் லைட் போட்டு சொல்லிக்கணும். நான் இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே டியூப் லைட் போட்டு சோடிச்சிருக்கணும்.
ம்.
இதுதான் உங்களுக்கு காட்ட வந்தேன் நான். இப்போ நாங்கள் திரும்பி போக போகிறோம், நீச்சட்டி ஸ்ட்ரீட்டுக்கு போக போகிறோம். டியூப் லைட் டிசைன் எப்படி சொல்லி பார்த்து போட்டு அப்படி எங்களை வண்டி போக போது திரும்பி இப்படியே திரும்பி நீச்சட்டி ஸ்ட்ரீட் போக போகிறோம். கைஸ், பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டோம் நீச்சட்டி ஸ்ட்ரீட், புதுசு தெருவுக்கு வந்துட்டோம். இந்த நீச்சட்டி ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே அந்த தனி வெள்ளையான தனி வெள்ளையாக நல்ல அழகாக டெக்கரேஷன் கொடுத்துருக்குறாங்க.
தனி வெள்ளையா தான்.
இங்கேருந்து இந்த பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஒன் கிட்ட வச்சு எப்படி பார்க்குறதுக்கும் இப்படி ஒன்றா வச்சு பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு வித்தியாசம், நல்ல ஒரு அழகாக இருக்குது. நீங்களும் பார்ப்பீங்கன்னு நீங்கள் நான் நம்புகிறேன். இதுலேயும் வந்து கொடி ஏற்றிக்கிறாங்க என்ன.
ஓ.
அப்படி ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு தோட்டங்களுக்கு முன்னுக்கு வந்து இந்த ஊர் மக்களால் வந்து அந்தோனியாட்ட கொடி வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இதில் பார்க்கலாம் நீங்கள், இதில் ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்குது.
என்ன பார்த்தேன்.
இப்போ நான் கைஸ் பார்த்து வந்துருக்கிறோம் நீச்சட்டி ஸ்ட்ரீட். இப்போ ஜம்பட்டா தெருவுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிற ரோட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ அடுத்தா போகிறோம் ஜம்பட்டா ஸ்ட்ரீட். என்னாச்சு,
ஆ.
ஒரு அண்ணன் அழகாக வர இருப்பாங்க வயசுக்கு லைட்டெல்லாம் பூட்டிக்கிட்டு. ஓகே கைஸ், இப்போ நாங்கள் என்ட்ராயிட்டம் வந்து ஜம்பட்டா ஸ்ட்ரீட். ஆனால் இந்த ரோட்டில் வந்து எப்போவும் நல்ல ஒரு க்ரௌட் ஒன்று இருக்கு. ஏன்னா நாங்கள் வலிக்கிட்டு அங்கேருந்து பதினொன்றரை இப்போ இதில் வரக்குள்ள பன்னெண்டு மணி ஆகிட்டுது. அப்படி இருந்தாலும் இந்த ரோட்டில் பார்த்தீங்க சொன்னால் நல்ல ஒரு சனக்கூட்டம் இருக்குது இந்த நைட்லேயே இரவு நேரத்துலையும். ஜம்பட்டா ஸ்ட்ரீட்டில் வந்து வேறு லெவலில் அந்த ஒரு டெக்கரேஷன் டெக்கரேஷன் கொடுத்துருக்குறாங்க.
கலர் லைட் அழகா இருக்கு.
ஆனால் மக்களை பாருங்கள் எவ்வளோ நிற்கிறாங்க சொல்லி. காயஸ், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியா சேர்ச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற ஜம்பட்டா ஸ்ட்ரீட். ஜம்பட்டா ஸ்ட்ரீட் வந்து வித்தியாசமாக நல்ல ஒரு மின் விளக்குகள் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு பார்க்கலாம் உங்களுக்கு. ஒவ்வொரு தோட்டங்களுக்கு முன்னுக்கும் அவங்களோட வாசலை வந்து நல்ல மின் விளக்குகளால் வந்து அலங்கரிச்சிக்கிறாங்க பார்க்கலாம் உங்களுக்கு.
ஐஸ்கிரீமா கடையிலெல்லாம் போட்டுருக்காங்க. நாளைக்கு இந்த நேரமெல்லாம் இந்த இந்த டைம் பின்னேரத்துலேருந்து பகல்ல இருந்து நாளைக்கு ஃபுல்லாக வந்து கைஸ் பார்த்து சொன்னால் இந்த இடத்தெல்லாம் வந்து நாங்கள் நினச்சி பார்க்கல. அவ்வளோ ஒரு சன சன கூட்டமாக இருக்கும், சன நெரிசலாக இருக்கும். இதே வந்து வித்தியாசமாக லைட் போட்டுருக்கேன். கலர் கலர் லைட் வந்து நல்லா அழகாக இருக்குது. ஏன்னா
ம் கொடி மரம்
ஆனால் ஜம்பட்டா ஸ்ட்ரீட் வந்து எப்பவுமே ஒரு கலகலப்பான ஏரியா தான்
இதுக்கு அங்க எனக்கு
கைஸ். பார்த்தீங்க சொன்னால் இது வந்து பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயத்துக்கு சிவன் கோயிலுக்கு போகிற வீதிதான் இந்த ஆ முன் வாசல் தான் இந்த ரோட் வந்து.
முன்வாசல் முன்வாசல்.
இந்த ரோட்டை வந்து எப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி கைஸ் பார்த்தீங்க சொன்னால் நாளைக்கு இந்த இடங்கள்ல அந்த கொழும்பு கொச்சிக்கடையிலே வந்து ஃபுல்லாகவே சாமான்கள் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கு வந்து காட்டு அப்படி வீதம் கொடுத்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக கொடுப்பாங்க. இந்த இதில் கைஸ் பார்த்தீங்க சொன்னால் தூரமேருந்து வாராக்களுக்கு வந்து இப்போ ஒரு டென்ட் அடித்து இரவு தங்குறதுக்காண்டி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து தூரத்துலேருந்து வந்து இங்கே சாமான்கள் இல்லாமல் எடுத்து கஷ்டப்படுறாங்க வந்து இங்கே சாமான்கள் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாருக்கும் வந்து காட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நாளைக்கு தான் அந்த சாமான்களை வந்து பகிர்ந்தளிப்பாங்க. அந்த காட்டை கொடுத்தா சாமான் கொடுப்பாங்க. கைஸ் பாருங்க, இந்த லைட் ரோடு வந்து லைட் அழகாக இருக்குது. இது வந்து கொழும்பு சிவன் கோயிலுக்கு எங்கட சிவன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த ரோட், சிவன் கோயில் ரோட் எப்படி மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இந்த ரோட்டெல்லாமே நாளைக்கு ஃபுல்லாக மக்கள் கூட்டத்தால் வந்து நாளைக்கு நாளைக்கு காலையிலேருந்து இந்த ரோட் வந்து ஃபுல்லாக பிஸியாக இருக்கும். நாங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு வீடியோ எடுக்கிறதால வந்து பன்னெண்டு மணி தாண்டிட்டு இந்த டைம்ன்றதை கொஞ்சம் ரோட் குறைவாக இருக்குது. அப்படி இருந்தாலும் கொழும்பு ஜம்பாட்டா ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகே கைஸ், இந்த லைட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். பொங்கல் மட்டும் இப்படி ஒரு அலங்காரத்தில் போட்டுருக்குறாங்க. இப்போ நாங்கள் திரும்பி போக போகிறோம். ஜம்பா இந்த ஃபுல்லாகவே உங்களுக்கு கொச்சி கடையை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். கைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரம் இருந்து வாராக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு டென்ட் ஒன்று அடித்து அந்த டென்ட்டில் வந்து மக்கள் வந்து தங்க வைக்கிறதுக்காண்டி ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள எனக்கு பார்க்க விளங்கும். அவங்க வந்து இங்கே தங்கியிருந்து தான் ஒரு மூன்று நாலு நாளாக இங்கே தங்கியிருந்து அந்த காட்டுன்னு சொல்கிற ஒரு காட்டை எடுத்து தான் அந்த காட்டின் அடிப்படையில் தான் மக்களுக்கு வந்து சாமான்கள் வழங்குவாங்க. இப்போ நீங்கள் பகல் டைம் வந்தீங்க சொன்னால் இதை விட வந்து பெரிய ஒரு சன கூட்டத்தையும் உங்களுக்கு பார்க்கலாம். கைஸ் பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் மறுபடியும் கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். அதாவது ஜம்பட்டா ஸ்ட்ரீட்லேருந்து அந்தோனியாரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்தோனியார் கோவிலுக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டில் வந்து இப்படி ஒரு மின் அலங்காரம் தான் அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
கைஸ் பார்த்தீங்க சொன்னால் எங்களோட யூடியூப் டீமில் வந்து ஒரு மெம்பர் வந்து வந்துருக்கிறார். இப்போ எங்களை தேடி வந்து வந்துருக்கிறார். இவர் தான் எங்களோட மனோஜ் கியான்.
சரியா?
அதான் தூங்கினீங்களா?
ஆ
ஆ தூங்கினீங்களா? ஆ எப்போ ரெடியாக பாரு, எப்படி நிற்க
ஓ
கார்டெல்லாம் ஜாஸ்தி வந்து காணிக்கல பெரியாக்கள் என்ன?
இது இப்போ யாரும் வர மாட்டேன், கேட் மூடிட்டாங்க.
ஆ செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஃபுல்லாக பாதுகாப்பு போயிருக்கீங்கன்னா.
உள்ள எல்லாம் காட்டில் தான் இருக்கு.
கைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போலீஸ் ஜீப்பெல்லாம் வந்து அறம்புறமாக புதிய நல்ல ஒரு பெரிய ஒரு பாதுகாப்போடு தான் நாளைக்கு அந்தோனியற்ற என்ன மேடம் அந்தோனியற்ற ஊர்வலம் பெறப்போ மேடம் அப்படி தானே ஊர்வலம் சொல்கிறது?
ம்
ஆமிக்காரன் பைக்கில்
ஓ அன்றைக்கு ஊர்வலம் வரும்.
கைஸ் பார்த்தீங்க சொன்னால் ஆமிக்கார எஸ்டிஎஃப் எல்லாம் வந்து பைக்கில் சுற்றி கொண்டு ஃபுல் கார்ட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கொச்சிக்கடை புனித அந்தோனியர் தேவாலயம். இங்கே இருந்து தான் நாளைக்கு விசேட பூசையெல்லாம் முடித்து ஊர்வலமாக வந்து அந்தோனியர் வருவார். என்ன மேட்ச்?
ம் அது அன்றைக்கு ஆறு மணிக்கு ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகும்.
நாளை அஞ்சு மணி அஞ்சுக்கு ஆறு மணிக்கு ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு
Morning early morning five thirty five five தேர்ட்டிக்கெல்லாம் வந்து மாஸ் ஸ்டார்ட் ஆகிடும்.
பூசை.
ஆமாம்.
நாங்கள் அதையும் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக வீடியோ எடுத்து தருவோம். இன்றைக்கு நீங்கள் அந்தோனியரையும் பார்த்து கும்பிட்டுட்டு அப்புறம் இந்த சுற்றி வர இருக்கிற ஏரியாலாம் எப்படி கலகலப்பாக இருக்க சொல்லிட்டு உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். கைஸ் பார்த்தி சொன்னால் அதே மாதிரி இந்த பீச் ரோட் அந்தோனியாட்ட மெயின் ரோட்டில் வந்து இந்த எப்படி ஒரு மின் விளக்கால் வந்து அலங்கரிக்கப்பட்ட வந்து உங்களுக்கு பார்க்குற பார்க்கக்கூடியதாக இருக்கும். சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வந்து போட்டு தொதல் மசாலா எல்லாம் இருக்குண்ணே.
தொதல் தொதல் ஆ எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம்.
அப்படியா? ஆ எக்ஸாம்பிள்
எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்துட்டு நாங்கள் போகிறது.
ஆ
ஆனால் சாப்பிட்டாக்கள இருக்குமே.
அதான் நீ வந்து எப்படி அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போவியே.
ஆ
அதே மாதிரி கைஸ் பார்த்தீங்க சொன்னால் இதில் வந்து ஒரு சமைக்க விளக்கம் வந்து இதில் போட்டுருக்காங்க. பாதசாரிகளுக்கு வந்து நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த சிக்னல் லைட் இது வந்து ஒவ்வொரு ஒரு லேனுகளுக்குள்ள வந்து அந்த அவங்க வந்து தங்கால வந்து ஒவ்வொரு ஒரு டிசைனில் வந்து சோடிச்சுக்கிறாங்க கைஸ். ஓகே ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்கிறேன். புதுசாக இந்த வீடியோ பார்க்கலாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாளைக்கு நான் அந்தோனியாற்ற திருவிழா பூசைகள் இருக்கிற எல்லா விஷயம் வந்து நான் இந்த சேனலில் போட்டுக்கொள்வேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து சேருமென்னு சொல்லிக்கொண்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. சந்திப்போம் நாளைக்கு. அந்தோனியார் வீதி விழா வரும்போதும் இந்த வீடியோவில் யூடியூப் சேனல் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். சந்திப்போம் நாளைக்கு. Bye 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 bye. Ajay bye.